அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி நபியின் இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் பதினேழு, குரசி குலம் சம்பந்தமான ஒரு சின்ன விளக்கம். இதற்கு உதாரணமாக அரேபியாவின் குரைஷி குலத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த குடும்பத்தார் இறை தூதர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்கள் ஆவார்கள். இதன்படி கஅபாவை நிர்வகிக்கும் பொறுப்பை குரைஷிகள் தலைமுறை தலைமுறையாக பெற்று வருகிறார்கள். இவர்கள் தங்கள் குடும்பங்களை தனித்துவமிக்க குடும்பங்களாக ஆக்கி கொண்டார்கள். இவர்கள் தங்களை ஹுமுஸ் என்று அழைத்து கொண்டார்கள். ஹுமுஸ் என்றால் கடுமை, கடினம் என்று பொருள். குரசிகள் தங்கள் மார்க்கத்தில் பிடிப்பாக இருப்பதால் அவர்களுக்கு இந்த பெயர் வந்தது. இதை நீங்கள் வந்து நவவீயின் முஸ்லீம் விரிவுரையில் பார்க்கலாம். இவர்கள் ஹஜ்ஜி உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து விட்டால் இறைச்சி சாப்பிட மாட்டார்கள். முடி கம்பளியினால் ஆன ஆடைகளை அணிய மாட்டார்கள். மக்காவுக்கு வந்தால் இந்த ஆடைகளை களைந்து விடுவார்கள். இது அப்துல் அஜீஸ் பின் இம்ரான் அல் மதனி என்பார் கூறும் விவரம். இந்த விவரங்களை அப்துல் அஜீஸ் பின் இம்ரான் அல் மதனி என்பவர் கூறுகிறார். குரசிகள் குரசிகளிடம் குரசி அல்லாதவர் யாரேனும் பெண் பேசி வந்தால் தங்கள் பிள்ளைகளை தங்கள் மார்க்கத்தில் தான் இருப்பாள் என்று நிபந்தனையிட்டே திருமணம் முடித்து கொடுப்பார்கள். இந்த அடிப்படையில் சம்பந்தம் கொள்கின்ற கிளையரில் தாய்கள் மட்டும் ஹுமூஸை சேர்ந்தவர்கள் ஆவார். இதை நீங்கள் பத்ஹுல் பாரி என்ற நூலில் பார்க்கலாம். ஆக தனித்துவமிக்க இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த குரசிகள் என்பவர்கள் இல்லையா, அதை வேறுபடுத்தி பிரித்து அது தங்களுக்கு சொந்தமானது என்று வகுத்து கொண்டார்கள். இப்படித்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லையும் நீங்கள் பார்த்தா எங்கே வசதி வாய்ப்புகள் அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்திருக்கிறதோ அவர்கள் காலங்காலமாக அதை பயன்படுத்தி அவர்களை சுற்றி வாழக்கூடிய மக்களை அடிமைப்படுத்தி இப்படிப்பட்ட சித்தாந்தத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். சரியா? அதனால் அதுலேயே அந்த அந்த மாதிரியான உயர்ந்த அந்தஸ்து என்ற அந்த இதுலேயே ஊறி போய் வளர்ந்த அந்த மக்களால் அவைகளை விட்டு விட்டு வெளியே வர முடியவில்லை. அதற்காக அந்த நிலையை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த நிலைக்கும் செல்வார்கள். அதுதான் இன்றைய நமது நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பதை தெளிவாக தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களை புறக்கணித்து விட்டு வாருங்கள். அதுதான் உங்களை நேர்வழிப்படுத்தும்.